நண்பர்களே, இந்த உலகத்தில் பல மறைக்கப்பட்ட மர்மங்களை நாம் அறியாமல் இருக்கிறோம். அந்த மர்மங்களில் ஒன்றாகவே நீடிக்கிறது இமயமலையின் மறைந்த நகரங்கள் சாம்பாலா, சித்தாசிரம் மற்றும் பெயூல். இந்த காணொளியில் இம்மர்ம நகரங்கள் பற்றிய கதைகள், அதன் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் இவை உண்மையா அல்லது வரலாற்றுச் செய்தியா என்பதை விளக்கமாக பார்க்கப் போகிறோம். முதலாக சாம்பாலா, சாந்தி மற்றும் ஆன்மீகத்திற்கான ஒரு பிரம்மாண்ட நகரம். இந்த நகரம் திபெத்திய புத்த மதக் கதைகளில் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது. சாம்பாலா என்பது ஒளி மற்றும் அறிவின் நகரம் என்று கூறப்படுகிறது. உலகம் அவலத்தில் மூழ்கும் போது சாம்பாலாவின் ராஜா வெளிவந்து சமாதானத்தை ஏற்படுத்துவார் என்பது பழமொழி. அடுத்து சித்தாசிரம் அல்லது கியான்கஞ்ச். இது சித்தர்களின் மறைந்த இடம். இந்த இடத்தில் மாமுனிவர்கள், யோகிகள் ஆன்மீக சாதனைகளை மேற்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. உலகின் பிரயோஜனங்களுக்கு வெளியில் ஆன்மீக பரிணாமத்தை அடைவதற்கான இடம் என்று நம்பப்படுகிறது. பின்னர் பெயூல்கள், இமயமலை பள்ளத்தாக்குகளில் மறைந்துள்ள பரிசுத்த இடங்கள். குரு பத்மசம்பவர் இந்த பள்ளத்தாக்குகளை ஆன்மீக சாதனையாளர்களுக்கு பாதுகாப்பான இடமாக ஆசி வழங்கினார். இது கஷ்ட காலங்களில் ஆன்மீக பாதுகாப்புக்கான இடமாக கருதப்படுகிறது. இந்த நகரங்கள் உண்மையா அல்லது இவை ஆன்மீக வழிபாட்டின் ஒரு பொறி மாதிரியா? நமது மனதில் உள்ள பயங்களை நீக்கி நம் ஆன்மாவை சுத்திகரிப்பதற்கான அடையாளங்களா? இந்த காணொளியில் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் காண்போம். இமயமலையின் மறைந்த நகரங்களின் மர்மங்களை அறிய இந்த முழுமையான காணொளியை தவறாமல் பாருங்கள். நண்பர்களே, இன்றைக்கு நாம் ஹிமாலய மலைகளின் மர்மங்களை ஆராய இருக்கிறோம். இந்த மலைகள் வெறும் பனிமூடிய சிகரங்கள் அல்ல. இவை ஆன்மீக ரகசியங்களை கொண்டுள்ளன. பல நூற்றாண்டுகளாக இந்த மலைகளில் மறைந்திருக்கும் நகரங்கள் பற்றிய கதைகள், நம்பிக்கைகள் மற்றும் மர்மங்கள் கூறப்பட்டு வருகின்றன. சாம்பாலா, இந்த பெயர் நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? இது புத்த மதத்தில் குறிப்பிடப்பட்ட ஒரு மறைந்த ஆன்மீக ராஜ்யம். சாம்பாலா என்றால் அமைதி, ஞானம் மற்றும் ஆன்மீக ஒளியின் நிலம். காளா சக்கர தந்திரம், புத்த மதத்தின் மிகப்பெரிய தந்திரக் கலை, சாம்பாலாவை முழுமையான நகரமாக விவரிக்கிறது. அங்கு முற்றிலும் சுத்தமான மனங்கள் மட்டுமே வாழ முடியும். ஆனால் சாம்பாலா ஒரு உண்மை நகரமா? இல்லை, அது ஒரு வகை ஆன்மீக நிலையா? இது ஆன்மீக பயணத்தின் ஒரு அடிக்கல் என்று சொல்லப்படும். சாம்பாலா என்பது ஒரு புனித நாடு, ஒளியின் நகரம், ஆன்மீக ஒளியின் மையம்.
சாம்பாலாவை தேடும் பலர் உள்ளனர். ரஷ்ய ஆய்வாளர் நிக்கோலஸ் ரோரிச் சாம்பாலாவை கண்டுபிடிக்க பயணித்தார். அவர் கண்டது வெறும் பனிமூடிய மலைகள்தான். ஆனால் அவர் கூறிய கதைகள் சாம்பாலா உண்மை என நினைக்க வைத்தன. சாம்பாலா என்பது வெறும் கற்பனை அல்ல. அது மனதின் மிகுந்த அமைதி, ஆன்மீக சுத்தம் ஆகியவற்றை குறிக்கலாம். இந்த நகரம் ஒருவரின் உள்ளார்ந்த ஞானத்தை அடையச் செய்யும் அடையாளமாகும். இப்போது சித்தாசிரமம். இது இந்திய ஆன்மீக மரபில் மறைந்திருக்கும் மற்றொரு மர்மம். சித்தாசிரமம் அல்லது ஞானகஞ்ச், ஞானிகளின் நிலம். யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள் இவர்கள் இங்கு தியானம் செய்து வருகின்றனர். சித்தாசிரமம் எந்தருக்கும் மறைவாக உள்ளது. சாதாரண மனிதன் இதை காண முடியாது. ஆன்மீக முன்னேற்றம் பெற்றவர்கள் மட்டுமே இதை உணர முடியும். இது உண்மையில் ஒரு இடமா அல்லது ஆன்மீக சாதனையின் உச்சநிலையா? சிலர் இது பாரதத்தின் அகழ்வாராய்ச்சிகளில் மறைந்திருப்பதாக நம்புகிறார்கள். ஞானிகள், சித்தர்கள் மற்றும் யோகிகள் அவர்கள் இங்கு தியானத்தில் மகிழ்ந்து உலகிற்கு தேவையான ஆன்மீக சக்தியை வழங்குகிறார்கள். குரு பத்மசம்பவா இந்த இடத்தை காப்பாற்றியதாக கூறப்படுகிறது. அடுத்து பியூல், ஹிமாலய மலைகளின் புனித பள்ளத்தாக்குகள். குரு பத்மசம்பவா இந்த புனித பள்ளத்தாக்குகளை மறைத்து நேர்மையான ஆன்மீக சாதகர் மட்டுமே அடையக்கூடிய இடமாக காப்பாற்றினார். பியூல்கள் ஒரு மறைந்த உலகம். பசுமையான காடுகள், சாந்தமான நீர்நிலைகள், மலைகள் அனைத்தும் ஆன்மீக சக்தியால் நிறைந்துள்ளன. இவை உலகத்தின் கலவரத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட இடங்கள். சில ஆன்மீக சாதகர் தீவிர தியானத்தின் மூலம் பியூல்களை கண்டதாக நம்பப்படுகிறது. குரு பத்மசம்பவாவின் அருளால் இந்த இடங்கள் ஆன்மீக ஒளியால் பாதுகாக்கப்படுகின்றன. இந்த மறைந்த நகரங்கள் பற்றிய கதைகள் ஏன் இந்த அளவு பிரபலமடைந்தன? இதற்கு ஒரு காரணம் மனித மனதின் மர்மத்தை அறிவதற்கான ஆர்வம். நம்மால் இந்த நகரங்களை உடனே காண முடியாது. ஆனால் அவை ஒரு ஆன்மீக பயணத்தை குறிக்கின்றன. சாம்பாலா என்பது மனதின் அடங்காத சாந்தி. Siddhashrama ஆன்மீக சாதனையின் உச்சநிலை. பியூல் இயற்கையின் புனிதம். இவை அனைத்தும் மனிதனின் ஆன்மீக பயணத்தின் அடையாளங்களாகவே பார்க்கப்படுகின்றன. இந்த நகரங்களை தேடும் ஆய்வாளர்கள், யோகிகள் மற்றும் ஆன்மீக பயணிகள் அனைவரும் இந்த ரகசியங்களை கண்டுபிடிக்க முயன்றுள்ளனர். இப்போது நமது உலகில் சாம்பாலா, Siddhashrama, பியூல் போன்றவை நிஜமாக இருக்கின்றனவா? அல்லது அவை ஒரு ஆன்மீக நிலையை குறிக்கின்றனவா? இவை பற்றிய கதை நமக்கு புதிய உணர்வுகளை, சிந்தனைகளை தூண்டும். இந்த கதைகளை கேட்டு நமக்கு ஏதாவது உணர்வு ஏற்படுகின்றதா? நமது மனதின் உள்ளேயே ஒரு சாம்பாலா இருக்கின்றதா? நாம் அதை அடைய முடியுமா? நமது வாழ்க்கையில் ஒரு சாந்தி, ஒரு ஞானம், ஒரு புனிதம் கிடைக்குமா?
நண்பர்களே, இந்த மர்மங்களின் உலகத்தைப் பற்றி உங்கள் எண்ணங்களை கமெண்டில் பகிருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். ஆன்மீக சாதனை என்பது சாம்பாலாவை தேடுவது மட்டுமல்ல, அது நம் உள்ளேயே சாந்தியை அடைவது.